ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. குரு வாழ்க, குருவே துணை. இறையருளும் குரு அருளும் காப்பாக அமையட்டும். வணக்கம் நண்பர்களே, என் பேர் Lakshmi Srinivasan. நம்ம சேனல் பேர் குரு கடாக்ஷா. உங்களுக்கு யாருக்கும் என்ன தெரியாது, நான் வந்து I'm a spiritual speaker. நம்ம சேனல் எல்லாமே வந்து ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்டமாக தான் இருக்கும். இன்னைக்கு வந்து need of the hour, I feel to say few things. ஏதோ புதுசாக ஒன்று ஷேர் பண்ணணுன்றது. உண்மையை சொன்னால் 3 வாரமாக ப்ராட்பேண்ட் வேலை பண்ணல. ஸோ ஜஸ்ட் இப்போ ஈவினிங்லேருந்து தான் வர ஆரம்பிச்சுது. ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ வந்து இப்போ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இதை பற்றி பேசணுன்ட்டு எனக்கு I was waiting. இப்போ நம்ம வந்து போன எபிசோடில் வந்து கர்மா பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அதே வந்து இப்போ கண்டினியூ பண்ணலாமா? இப்போது எலெக்ஷனுக்கும் கர்மாக்கும் என்ன சமம் அப்படின்னு தோணும் இல்லையா? ஆன்மீகம் இல்லாத ஒரு விஷயமே இல்லை லைஃப்பில், எல்லாத்துலேயும் இருக்குது. ஏன்னா எப்படி ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் அவங்கவுங்க நாட்டில் எப்படி ஒரு லா இருக்கோ, சிவில் லா, கிரிமினல் லா அப்படின்னு பல விதமான லாஸ் இருக்கு இல்லையா? அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் லா இருக்கு. ஸோ இந்த ஸ்பிரிச்சுவல் லாவில் வந்து எல்லாரும் அவங்கவுங்களுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் நம்ம செய்யணும். இப்போது நம்ம தேசத்தில் ஃபைன் போடுறதில்ல, ரொம்ப இதை வந்து என்ன சொல்கிறது, we are not punished for not voting இல்லையா? So we take it for granted. அந்த டைம் பார்த்து பேக் பண்ணிவிட்டு ஊருக்கு போகிறது, அப்புறம் வீட்டில் இருந்தாலும் போகாமல் இருக்கிறது, இல்லைன்னா நான் வந்து வேறு ஊருக்கு வேலைக்கு போயிட்டேன், இந்த ஓட்டு போடுறதுக்கு வேண்டி அவன் வருவான் அப்படின்னு கேள்வி கேட்க வேண்டியது. ஒய்யாரமாக ரூமில் ஃபேனை போட்டுட்டு கால் மேலே கால் போட்டுட்டு சிப்ஸ் சாப்பிட்டுட்டு கமெண்ட் சொல்லிட்டு இருந்தால் போகாது. ஒருத்தொருத்தவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ வேலை செய்கிறாங்க, நம்ம நாடு நல்லா இருக்கணும், இத்தனை பேர் பாடுபடுறாங்க, நம்ம போயிட்டு ஒரு ஓட்டு போடுறதுக்கே நம்ம யோசிக்கிறோமே, அப்போ எப்படி நாடு இந்த இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு இந்த கிரிக்கெட் விளையாடும் போது வீட்டில் உட்காந்து கமெண்ட் சொல்லுவோமே, அந்த மாதிரி ஆயிட்டுருக்கு. இப்போ நான் பார்த்துட்டே இருக்கேன், நோட்டீஸ் பண்ணுறேன். ஒருத்தரை பார்த்தேன்னா நான் வந்து சில கமெண்ட்ஸ் படித்தேன்னா எனக்கு அப்படியே தோணும், பா பெரிய சாதனையாளர் போல இருக்கு, ரொம்ப லைஃப்ல சாதிச்சிட்டாங்க போல இருக்கே, இந்த மாதிரிலாம் கமெண்ட் போடுற அளவுக்கு வளர்ந்துட்டாங்களா அப்படின்னு தோணுது. கமெண்ட் போட்டுட்டு சும்மா வெட்டியா உட்காந்துட்டு இருக்காம அவங்கவுங்க அவங்கவுங்க டியூட்டியை பண்ணணும். It is a duty of every citizen, it's a right. ஒவ்வொரு வருஷமும் நம்ம நாட்டில் வந்து 96 கோடி, எவ்வளோ 96 கோடி பேர் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்காங்க ஓட்டு போடணும்னு. அதில் வந்து கிட்டத்தட்ட 30 கோடி கிட்ட வரது இல்லையாம் ஓட்டு போட. அப்புறம் அவங்க கள்ள ஓட்டு போட்டுட்டாங்க, எங்க ஓட்டு போச்சு, இதாச்சு அதாச்சுன்னு உட்காந்து பாட்டு பாடினா போருமே நமக்கு இல்லை, ரொம்ப ஈஸி லைஃப். ஏ it's a டியூட்டிப்பா, it's our duty to go and vote. இதுல வந்து ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? Youngsters, lot of educated people don't go for voting. பாமர மக்களை வந்து ஏதேதோ சொல்லி கேவலப்படுத்தி எல்லாம் பண்றாங்க. ஆனா படிச்ச முட்டாள் நம்ம பண்ணலாமா? அப்படி ஓட்டு போடாம இருக்கலாமா? ஒரு கல்யாணம், ஒரு காது குத்து, ஒரு பண்டிகை, ஒரு கர்மாதி, எல்லாத்துக்கும் ஓடுறோமே செலவு பண்ணிட்டு. எங்கேயாவது வேலைக்கு போய் நான் எங்கேயோ வேலை பண்றேன், ஏன் இவன் இந்த ஓட்டுக்கு வேண்டி, நான் ஓட்டு போடுறதுக்கு வேண்டி லீவு போட்டு போய் சிரமப்பட்டு போய் ஓட்டு போட்டு வரணுமா? அப்படி என் ஓட்டுல என்ன இருக்கு அப்படின்னு ஒருத்தொருத்தரா நினைக்கிறதுனால இந்த அன்னியன் படத்துல ஒரு டயலாக் வருமே, 25 பைசாவா 25 பைசாவா 5 கோடி பேர் திருடினா என்ன ஆகும்ட்டு ஒரு டயலாக் வரும்ல. அந்த மாதிரி ஒருத்தொருத்தரா எனக்கு என்ன எனக்கு என்ன எனக்கு என்ன அப்படின்ட்டு, you know something, 30 crore people vote is not coming every year. Shame. It's a shame. Don't you think it's a shame on us? கை காலெல்லாம் நல்லா இருக்குல்ல? ஒரு உண்மை சொல்றேன் கேளுங்க. என் மாமியாருக்கு நடக்க முடியல இப்போ. வடி, ஐ மீன் வாக்கிங் ஸ்டிக் யூஸ் பண்றேன், முடியல நடக்க. 80 81 ஆக போகுது. பட் என்னன்னா 85 இயர்ஸ்க்கு மேலதான் வீட்டில் வந்து ஓட்டு எடுப்போம்னு சொல்லிட்டாங்க. இப்போ இவங்களை எப்படி கூட்டிட்டு போறதுன்னு தெரியல. நாங்கெல்லாம் தவிச்சிட்டு இருக்கோம், ஐயோ எங்களோட ஒரு ஓட்டு போட முடியாம போயிடுமே அப்படின்ட்டு. And first time ஓட்டர்ஸ்க்கெல்லாம் I'm telling you something, you must feel it actually. ரொம்ப த்ரில்லிங்காக, wow, I am a Indian citizen, it's my country, நான் போய் ஓட்டு போட போகிறேன், I become a citizen now, இந்த ஓட்டு போட்ட அப்புறம் தான் என்னோட அந்த உரிமை எனக்கு கிடச்சிது, I am so happy அப்படின்னு. பாருங்க, எனக்கு சொல்லும் போதே அப்படி கூஸ் பம்ப்ஸ் வருது. ஏன்னா நான்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடும்போது I was so happy. I can still remember that day. I am talking about 30 years back. 30 வருஷம் முன்னாடி நான் போட்ட முதல் ஓட்டு எனக்கு இன்றைக்கும் ஞாபகம் இருக்கு மனசுல. முதல் காதல் மாதிரி அது. முதல் தடவை ஓட்டு போடுறது அவ்வளோ பெரிய விஷயம். எல்லாத்துக்கும் நம்ம ஒதுங்கிடக்கூடாது. நமக்கு என்ன நமக்கு என்னன்னு. இன்னைக்கு பாருங்க, நல்லது சொல்ற எல்லாரையும் போட்டு அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, மிதிக்கிறாங்க, வயசு வித்தியாசம் பார்க்காம படுத்தி எடுக்கிறாங்க. என்ன இதெல்லாம்? நான் கர்மா டாபிக்ல ஒன்று பேசியிருக்கேன் போன எபிசோட்ல. யாரும் சொல்ல மாட்டாங்க உங்களுக்கு அந்த அளவுக்கு. நீங்கெல்லாம் எல்லாம் நம்ம என்னெல்லாம் தப்பு பண்றோம்னா நம்ம வாழ்க்கையே நம்ம கையில தான். இது கூட ரொம்ப ரொம்ப முக்கியமான கர்மா. ஏன் சொல்லுங்க? இது நம்ம ராஜா, நம்ம ராஜா, நம்ம பிரைம் மினிஸ்டர் நம்ம செலக்ட் பண்ற ஒரு தருணம். இன்னைக்குதான் வந்து ஒரு இந்தியனா நம்ம ஒத்தொத்தரும் உண்மையை சொல்லுங்க, மனசு தொட்டு சொல்லுங்க, ஒவ்வொருத்தரும் பெருமைப்பட்டுட்டு இருக்கோம். இப்போ இந்தியா, நான் இந்தியன் எத்தனை எத்தனை வாட்டி காதுல இது விழுந்திருக்கு தெரியுமா? எனக்கு ரத்தமே வரும். Because I am a spiritual person. 15 வருஷமா ஆன்மீக வாழ்க்கையில இருக்கிறவ ஒருத்தி. அதனால எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகும் யாராவது வந்து நம்ம தேசத்தை பத்தி தப்பா சொல்றது, அப்புறம் வந்து போயும் போய் இந்தியாவில பிறந்தேனே அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் இருக்காங்க.
அதை விட பெரிய முட்டாள் உலகத்திலே இருக்க முடியாது. ஏன்னா எத்தனை நாட்டில் எத்தனை பேர் வந்து சொல்கிறாங்க தெரியுமா, இந்த புண்ணிய பூமியான பாரத பூமியில பிறக்கலையே, உங்களுக்கெல்லாம் நேச்சுரலாகவே இந்த இது இருக்குது. என்னோட ஆச்சாரியா சொல்லுவார், வேற இடத்துலலாம் போனேன்னா வேற பூமியிலலாம் எல்லாமே இருக்குது, எல்லாம் பண்ணுறோம். ஆனால் இந்த பூமி பாரத பூமியில கிடைக்கிற அந்த சக்தி தியானம் பண்ணும்போது வேற எங்கேயும் கிடைக்கிறது இல்லைன்னு எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க தெரியுமா? எவ்வளோ பெரிய விஷயம் இதெல்லாம். இதெல்லாம் வந்து ரொம்ப லைட்டாக எல்லாத்தையும் லைட்டாக எடுத்து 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 we have wasted our life so much. Friends, இந்த வீடியோ நான் இப்போ போடலைன்னா it has no meaning. நான் ஒரு வாரம் கழித்து போட்டிருக்கலாமோ அப்படின்ட்டு என் உள் மனசு சொன்னால் அப்போ I will feel ashamed of myself. இத்தனை நாளாக நீ என்ன பண்ணின அப்படின்னு எனக்குள்ளேயே ஒரு கேள்வி எழும்பும். அது கூட எனக்கு அந்த இது கூட வேண்டாம். I'm so committed to my country. எப்போ வந்து I'm a very very, என்ன சொல்கிறது, நான் வந்து நன்றி சொல்லாத நாட்களே இல்லை. இது இந்த இந்த புண்ணிய பூமியில் ஒரு நல்ல புண்ணியாத்மா வயிற்றுல அப்பா அம்மா அந்த மாதிரி ஒரு அப்பா அம்மா வயிற்றுல பிறந்தது, அதுதான் நம்ம கர்மா. ஸோ இந்த இது கூட ஒரு ராஜா கூட அப்படிதான். ஒரு காலத்துலலாம் பார்த்துருக்கீங்கல்ல, இந்த பழைய கதை நம்ம புராணம் இதிகாசம்லாம் பார்த்தோன்னா ஒரு ராஜா இருப்பார் மெயினாக. அந்த ராஜா கீழே சிற்றரசர்கள் எல்லாரும் இருப்பாங்க. Just like how we have prime minister, we have all state ministers, everybody இல்லையா? ஸ்டேட்டில் சீஃபு, அவங்களுக்கு கீழே அந்த மாதிரி there are divine hierarchies. Sorry, நாம டிவைனில் தான் இருப்பேன், எப்போ டிவைனே வருது, ஏன்னா அதுலேயே பேசி பேசி எனக்கு அதே வருது. So there is hierarchies everywhere. So இங்கேயும் நமக்கு ஹைரார்கிஸ் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, please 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 throw away the laziness, go and vote. எனக்கு சூடாக இருக்குது, எனக்கு இங்கே போக முடியல, அங்கே போக முடியல இப்போ சொல்லாதீங்க. இப்போ நாங்கள் ஜஸ்ட்டு வெளியில் போயிட்டு வரும்போது என் கணவரோட கொலீக் ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாங்க, சார் லீவ் வேணும் சார், நான் போகணும் சார், போய் ஓட்டு போட்டுட்டு வரணும் சார், ஊருக்கு போகணும் சார். அதை கேட்டப்போ எனக்கு அப்படியே மனசு, அடடா நம்ம இதை வந்து நம்ம சொல்லியே ஆகணுமே, இந்த சாப்டர் பற்றி நம்ம பேசி ஆகணும், பட் இது எனக்கு சொல்லியே ஆகணும் உங்ககிட்ட அப்படின்னு தோணித்து. So I just wanted to share. Please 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 share it with all your family and friends. And கண்டிப்பாக எந்த நொண்டி சாக்கு சொல்லுவாங்க எங்கள் மாமியார் எப்போ பார்த்தாலும், நொண்டி குதிரைக்கு வழுக்கி விழுந்த சாக்குன்ட்டு உட்காராதீங்க. அதை விட இது கூட ஒரு வகையான பாவம் தான். ஏன்னா நம்ம தானே சான்ஸ் கொடுக்குறோம், கள்ள ஓட்டு போடுறதுக்கும் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் நம்ம தானே சான்ஸ் கொடுக்குறோம். நம்ம ஒழுங்கா நம்மளோட ஓட்டை போய் போட்டேன்னா வேற யார் வந்து அதை பண்ண முடியும்? Somebody cannot again redo. இப்போ என் பேர்ல நான் போட்டாச்சு, Lakshmi Srinivasan போட்டாச்சுன்னா இன்னொருத்தர் Lakshmi Srinivasan இதே அட்ரஸ்லேருந்து இன்னொருத்தர் போட முடியாது தானே. So please take it very seriously. 30 கோடின்னு சொன்னாங்க, கண்டிப்பாக make sure it comes down a lot this time.
முடிஞ்ச வரைக்கும் இப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க அப்படி இருக்கிறவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. So they will be missing, அவங்கள விட்டுருங்க. மற்றபடி ஒருத்தர் கூட மிஸ் பண்ணாதீங்க. கட்டாயம் உங்கள் ஓட்டை போடுங்க. அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், நான் பண்ணுறத சொல்கிறேன். ஓகே, நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, இங்கே மார்க் பண்ணுவாங்கல்ல, நம்ம வந்துட்டு ஃபேமிலியில் 3 பேர் 4 பேர் எத்தனை பேர் ஓட்டு போடுறோமோ எல்லாருமா சேர்த்து ஒரு கிளிக் பண்ணிட்டு அதுதான் செல்ஃபி, அதுதான் நம்ம ப்ரொஃபைல் ஃபோட்டோ. நாங்கள் ஓட்டு போட்டாச்சு, எங்கள் வீட்டில் 3 பேர், எங்கள் 3 பேரோட ஓட்டு ஆயாச்சு அப்படின்ட்டு சேர்த்து செல்ஃபி போடுறது. ஏதேதோ செல்ஃபி போடுறோம். இப்போ தான் செத்து போன பணத்துக்கு கூட செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு நாட்டில் டெக்னாலஜி முன்னேறி போச்சு. ஸோ இது மாதிரிலாம் பண்ணலாம்ல. We can become an inspiration to somebody else. எனக்கு என்ன எனக்கு என்னன்றதை விட நம்ம கண்ட்ரி இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்திருக்கு, இன்னும் முன்னுக்கு வரணும். அதுக்கு வந்து நம்ம ஒவ்வொருத்தருடைய பங்கும் இருக்குது. Because we are a citizen. எனக்கு இன்னைக்கு வந்து நிஜமாவே I was touched by that old song. எனக்கு என்னவோ திடீர்னு இன்னைக்கு மனசில் வந்துடுது. இது எபிசோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே வருது. இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு, ரகுபதி ராகவ ராஜா ராம், பதீத பாவன சீதாராம். ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய். எப்பவும் பெருமைப்பட்டுக்கோங்க. இந்திய நாட்டில் பிறக்க ஆன்மீக ரீதியாக சொல்கிறேன், ரொம்ப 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 புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு புண்ணியமான ஒரு தருணம், that is நம்மளோட ஒவ்வொரு ஓட்டும் கூட ஒரு புண்ணியமான ஒரு தருணம் தான். மிஸ் பண்ணிடாதீங்க. அவசியம் உங்களால் முடியும்னா இப்போ கூட லீவ் போட்டுட்டு கண்டிப்பாக உங்கள் உங்கள் ஊருக்கு போயிட்டு ஓட்டு போடுங்க. Otherwise it's a shame. You should feel guilty. ஹாப்பியாலாம் இருக்கக்கூடாது, you should feel guilty. ஒவ்வொருத்தரும் யார் யாரெல்லாம் ஓட்டு போடலையோ you should feel guilty. எது எதுக்கோ கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறோம், இதுக்கு பண்ண வேண்டாமா? It's my right to vote. I am a citizen, it's my right to vote. Jai Hind.